Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, முன்கழுத்தும் பின்கழுத்தும் வந்துட்டு எப்படி வந்து வரைகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பின்கழுத்து வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா அதை எப்படி மார்க் பண்ணி எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரியே முன்கழுத்தும் கொஞ்சம் நல்லா ரவுண்டாக அந்த ஷேப் வர மாதிரி கொஞ்சம் ப்ராடாகவும் கொஞ்சம் கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து எடுத்து எப்படி வந்து வரைகிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி எடுத்து நம்ம கட் பண்ணோம்னா இந்த ஷோல்டர் வந்து கீழே இறங்காதபடியும் கழுத்து வந்து லூஸ் ஆகாதபடியும் அது வந்து எப்படி வந்து சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ப்ளவுஸோட அளவு வந்துட்டு எல்லாமே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து லைனிங்கு. இப்போ உயரம் வந்துட்டு 15 எடுத்திருக்கேன். மார்பு சுற்றளவு வந்துட்டு 9 எடுத்திருக்கேன். ஆம்கோல் உயரம் வந்துட்டு 5.75 எடுத்திருக்கேன். இந்த சைஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த இதே அளவு வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பின் கழுத்து வந்து நான் உயரம் வந்துட்டு அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எவ்வளோ இறக்கம் வைக்கிறீங்களோ அது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு 9 வச்சுருக்கேன். முன்கழுத்து உயரமும் அதுவும் உங்களோட விருப்பம் தான். நான் வந்து 6.5 வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் ப்ராடாக இப்போ இதிலே வந்து நம்ம வச்சுட்டோம்னா கொஞ்சம் நெருங்கின மாதிரி இருக்கும் வந்து கழுத்து. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா இப்போ நம்ம வந்துட்டு கழுத்து நெக்குக்கு வந்துட்டு எவ்வளோ வச்சுருக்கோம், 2.75 வச்சுருக்கோம். கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா ஒரு 1/2 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு 3.25 வச்சுக்கலாம். பாருங்கள், இங்கே வந்துட்டு 2.75 இருக்குது. கீழ் பக்கமாக வந்துட்டு 3.25 வச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி தைக்கக்குள்ளே நல்லா முன் பக்கமும் நல்லா ப்ராடாக நல்லா அழகாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு நல்லா அழகாக கிடைக்கும். ஒரு மாதிரி we neck மாதிரி வராது. இப்போ நம்ம மார்க் பண்ணல இந்த மாதிரி வந்துட்டு கிராஸாக வந்து லைன் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிசைன் வேணுனாலும் டிசைனும் வரைஞ்சிக்கலாம், இல்லை ரவுண்டே வேணுனாலும் ரவுண்டையும் வரைஞ்சிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ ரவுண்ட் நெக்கு தான் வந்து வரைகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ரவுண்டாக வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரையக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எது கழுத்து வந்து எது லூஸும் ஆகாது. ஏன்னா கழுத்து வந்துட்டு 6.5 இன்ச்சு தான் வச்சுருக்குறோம். கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளவங்களாம் 7, 7.5 வச்சுக்கலாம். இது வந்து சின்ன சைஸ்ன்றதால நான் வந்துட்டு 6.5 இன்ச்சு வச்சுருக்கேன். முன்பக்கம் கழுத்து உயரம் வந்துட்டு அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எவ்வளோ வந்தாலும் கீழே வந்து இறக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரியே பின் கழுத்துமும் உங்களோட விருப்பம் தான். இப்போ பின் கழுத்துக்கு வந்துட்டு நான் 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுக்கிறேன். அதே 2.75 தான் அங்கே இருக்குது. நான் முன்கழுத்துக்கு வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு தான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்தேன். பின் கழுத்துக்கு வந்து நான் 1 இன்ச்சு அளவு வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன். இது வந்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக கிடைக்கும் பின்பக்கம்.
உங்களுக்கு ப்ராடு வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த கட்டத்துக்கு நான் வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கட்டத்திலே வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பின்பக்கம் வந்துட்டு அந்த விரிவு வந்து தெரியாது. இல்லை கொஞ்சம் விரிவாக வேணும் கொஞ்சம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இது வந்துட்டு கிராஸாக வந்து லைன் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்துட்டு ரவுண்ட் நெக் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இது நான் வந்துட்டு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், வரைஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த கட்டத்துக்குள்ளே வேணும்னா நீங்கள் இப்படி வரைஞ்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் ப்ராடாக வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஷேப் எடுத்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் முன்பக்கமும் இந்த மாதிரி விரிவாக வரையக்குள்ள நீங்கள் முன்கழுத்து 7 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா 6.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 7.5 வச்சிங்கன்னா 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த பக்கம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் விரிவாக வந்து வரைஞ்சி வந்து கட் பண்ணுறோம்ல, கொஞ்சம் லூஸ் வரும்னா உங்களுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் 1/2 இன்ச்சு அப்படி கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து கரெக்டாக இருக்கும், எந்த லூஸும் வராது. அவ்வளோதான். இது வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் டிசைன் வேணுன்னா கூட டிசைன் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், பின்பக்கம் கழுத்து வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த இடம் வந்துட்டு இப்படி விரியாது. இந்த இடம் பாருங்கள் கரெக்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு. அந்த ஷோல்டர் அளவு வந்துட்டு நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். பின்பக்கம் அந்த முதுகு பக்கம் மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் விரிஞ்சு வரும். அதனால் வந்துட்டு பயப்பட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி தச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு முன்கழுத்தையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே அவங்கள்ட்ட கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அந்த முன்பக்கம் கழுத்து வந்துட்டு நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பாக நல்லா அழகாக வரும். நம்ம தைக்கிறதுலையும் தான் இருக்குது, நம்ம கட் பண்ணதுன்னு இல்லை. நம்ம தைக்கிற அந்த கிராஸ் பீஸ் வச்சு நம்ம வந்து தைக்கிறோம் இல்லை, அதுலேயும் இருக்குது. அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வந்து எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த ரவுண்ட் வந்து அழகாக வந்து கிடைக்கும். இவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.